பிரிவுகளது சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாநாட்டிற்கு வருகை தந்து சிறப்பித்து மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய தலைவர்கள் அத்தனை பேரையும் வணங்கி, மேடைக்கு பின்னால் இருந்து இந்த மாநாடு சிறப்பான முறையிலே நடப்பதற்காக கடும் முயற்சி எடுத்து உழைத்து இங்கே வந்திருக்கக்கூடிய பிரிவுகளது தலைவர்கள் அத்தனை பேரையும் வணங்கி, வெளியிலே மழை அடித்துக் கொண்டிருக்கின்றது, காற்று அடித்துக் கொண்டிருக்கின்றது. எந்த மழை அடித்தாலும் எந்த காற்று அடித்தாலும் இதற்கெல்லாம் அச்சப்படக்கூடியவன் பாரதிய ஜனதா கட்சிக்காரன் கிடையாது. வெடிகுண்டுகளுக்கு அச்சப்படாதவர்கள் நாம் என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையிலே எந்த மழையிலே எந்த அரசியல் கட்சியும் இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை கூட்ட முடியாது என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையிலே இங்கே வருகின்றிருக்கக்கூடிய பிரிவுகளது அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த மாநாடு பிரிவுகளில் இருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் பல ஆண்டு காலமாக ஏங்கிக் கொண்டிருந்த ஒரு மாநாடு. ஏனென்று சொன்னால், கட்சியின் சார்பிலே நாம் மாநாடுகள் நடத்துகின்ற பொழுது மேடையில் அமர வைப்பது அதிகபட்சம் அணிகளது தலைவர் வரை அமர வைத்திருக்கின்றோம். பிரிவுகளது மாநில தலைவருக்கு எப்போதாவது வாய்ப்பு கிடைத்திருக்கலாமோ தவிர பெரும்பாலான நேரங்களிலே பிரிவுகளது மாநில தலைவருக்கே மேடையில் அமர்வதற்கு வாய்ப்பு கிடைக்காது. நீ என்ன வாய்ப்பு கொடுப்பது? நாங்கள் இணைந்து ஒரு மாநாட்டை நடத்தி உன்னை அழைக்கின்றோம், நீங்கள் வந்து மேடையில் அமர்ந்து சிறப்புரை ஆற்றுங்கள் என்று சொல்லக்கூடிய வகையிலே இந்த மாநாட்டை ஏற்பாடு செய்து கடும் முயற்சி எடுத்து மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய இந்த பிரிவுகளது ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் கே டி ராகவன் அவர்களையும், அதே போல இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்து பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் நாச்சியப்பன் அவர்களையும், இந்த நிகழ்ச்சி இந்த பகுதியிலே மிகச் சிறப்பாக நடைபெறுவதற்கு முழு ஒத்துழைப்பை கொடுத்திருக்கக்கூடிய அண்ணன் கார்த்திகேயன் அவர்களையும் வாழ்த்தி, ஒரு மனிதனுக்கு எப்படி உடலில் உள்ள உறுப்புகள் கை, கால், கண், மூக்கு என்று அத்தனை உறுப்புகளும் முக்கியமோ, அத்தனை உறுப்புகளும் செயல்படக்கூடிய மனிதன் தான் சிறந்த மனிதனாக இருக்க முடியும். ஒரு உறுப்பு செயல்படவில்லை என்றாலும் கூட அந்த மனிதனால் சிறப்பாக செயல்பட முடியாது. அதே போல ஒரு அரசியல் கட்சிக்கு அணிகள், பிரிவுகள் என்பது மனிதனுடைய ஒவ்வொரு உறுப்புகளைப் போல நீங்களும் கூட ஒரு உறுப்பு செயல்படவில்லை என்றால் ஒரு மனிதன் எப்படி பாதிக்கப்படுவானோ, அதே போல நீங்கள் செயல்படவில்லை என்று சொன்னால், பிரிவுகளது நிர்வாகிகள் செயல்படவில்லை என்று சொன்னால், அணிகளது நிர்வாகிகள் செயல்படவில்லை என்று சொன்னால் வெற்றி பெறக்கூடிய அரசியல் கட்சியாக பாரதிய ஜனதா கட்சியால் இருக்க முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழகம், கொடுங்கோல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி வீழ்த்தப்பட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் இந்த தமிழகத்திலிருந்து அடித்து விரட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் பிரிவுகளில் இருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகளும் உங்களுடைய பொன்னான நேரத்தை தினசரி கொடுத்த இந்த இயக்கத்திற்காக, இந்த தேசத்தின் வளர்ச்சிக்காக, இந்த தீய சக்தியை வீழ்த்துவதற்காக தினசரி உங்களை உங்களுடைய நேரத்தை கொடுத்து இந்த கட்சிக்காக பணியாற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தர வேண்டும் என்று உங்கள் அத்தனை பேரையும் கேட்டுக்கொள்கின்றேன். எப்படி ஒரு குடும்பத்திலே தாத்தா இருக்கிறார், பாட்டி இருக்கிறார், தந்தை இருக்கிறார், அம்மா இருக்கிறார், அண்ணன் இருக்கிறார், தம்பி இருக்கிறார், அக்கா தங்கை, இப்படி உறவு இருக்கின்றதோ, எப்படி தாத்தாவினுடைய பேச்சை கேட்டு தந்தை செயல்படுகின்றாரோ, எப்படி தந்தையினுடைய பேச்சை கேட்டு மகன்கள் செயல்படுகின்றார்களோ, அதே போல கட்சியில் இருக்கக்கூடிய அணிகளும் பிரிவுகளையும் போல பிரிவுகளும் கூட பேரன்பாடியினுடைய பேரன்பாடியை உங்களுடைய தந்தையாக ஏற்று அந்த தந்தை காட்டக்கூடிய வழியிலே நீங்கள் செயல்பட்டு தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியை வீழ்த்தி காட்டுவோம் என்ற சத்தியத்தை செய்து இங்கே இருந்து செல்ல வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.